அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூணு பதினாலு வசனங்கள். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவையாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலும் உங்கள் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் உங்கள் எல்லைகளை பாதுகாப்பு தருவேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் உங்களை பலப்படுத்தி உங்களை பாதுகாப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களிடத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்கிறார். கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளுடைய மேன்மையை நீங்கள் பார்க்கும்படியாய் செய்வார். சகல ஜாதிகளுக்கு கண்களுக்கு முன்பாக உங்கள் பிள்ளைகளை உயர்த்தி வைப்பார். அவர் உங்களுடைய எல்லா எல்லைகளையும் சமாதானம் உள்ளதாக ஆக்குவார். எந்தெந்த சூழ்நிலையில் சமாதான குறைவுகள் காணப்படுகிறதோ, இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை விசுவாசிக்கும் பொழுது உங்கள் எல்லைகளுக்குள்ளாய், உங்கள் வீட்டுக்குள்ளாய், உங்கள் வேலை ஸ்தலத்திற்குள்ளாய், இன்னும் உங்கள் உறவின் மத்தியில், உங்களுடைய நெருக்கமான சூழ்நிலையில் யாராவது உங்களோட சமாதானம் இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு கர்த்தர் அதை நீக்கி போட்டு உங்கள் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்குவார். கர்த்தர் உங்களை இந்த நாளில் திருப்தி ஆக்குவார். எந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த நாள் உங்களை திருப்தி ஆக்குவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையின்படி உங்களுடைய வாசல்களின் தாழ்பாள்களை உங்களை பலப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லைகளை சமாதானம் ஆக்குவார். உங்களை திருப்தியாக நடத்துவார். இந்த வாக்குத்தத்த வசனத்தை பிடித்து நீங்கள் கேட்கிறது மாத்திரம் அல்ல, அதை அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தையின்படியே உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.